ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் 1548 CCTV கேமராக்களை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் அதிநவீன கட்டுப்பாட்டு அறையை கோவை மேற்கு மண்டல போலீஸ் IG Bhavaneshwari திறந்து வைத்தார். மேலும் தெற்கு பகுதியில் 255 CCTV கேமராக்கள் மற்றும் மணிக்கூண்டு வடக்கு பகுதியில் 500 CCTV கேமராக்கள் பொருத்தும் பணியையும் IG தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து CCTV camera பொருத்த நிதி வழங்கியோருக்கான பாராட்டு விழா தனியார் மண்டபத்தில் நடந்தது. இதில் IG கலந்து கொண்டு நிதி உதவி செய்தவர்களை பாராட்டி பேசினார். விழாவில் Erode SP Jawahar, Sathyamangalam inspector Murugesan, பல்வேறு அமைப்பினர், வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பொதுமக்கள் சார்பில் CCTV camera பொருத்த நிதி வழங்கப்பட்டது.
டெக்னாலஜியை கையில் எடுத்தாதான் முடியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த CCTV cameras. எங்க பார்த்தாலும் இப்ப சத்தியமங்கலம்ல CCTV camera, அதுவும் ஒரே இடத்துல 1548 கேமராவை மானிட்டர் பண்ண முடியும். அதுவும் வந்து எஸ்பி சொன்ன மாதிரி அனலிட்டிக்ஸ், வீடியோ அனலிட்டிக்ஸ் எல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போது அவன் வந்து நிச்சயமா எந்த ஒரு குற்றவாளியும் இங்க ஒரு குற்றம் பண்ணிட்டு வெளியில போகவே முடியாது. ஸோ யாருக்கு தைரியம் வரும் சத்தியமங்கலத்துல வந்து குற்றம் பண்ணணும் அப்படின்னு? நிச்சயமா தைரியமே வராது. அதுக்கு இந்த ஒரு முயற்சிக்காக இந்த ஆய்வாளர் முருகேசனை மனதார பாராட்டுறேன்.